சனியின் காரகத்துவங்கள். அன்பார்ந்த வருங்கால ஜோதிடர்களே, சனியின் காரகத்துவங்கள் எனும் தலைப்பில் உறவு முறைகள், தொழிலமைப்பு, பொருட்கள், உறுப்புகள், தெய்வங்கள் என தனித்தனியாக தங்களுக்கு எளிமையாக புரியும் வண்ணம் கொடுத்துள்ளோம். அனைத்து காரகத்துவங்கள் தாங்கள் எதிர்கால பலன்களை நிர்ணயம் செய்வதற்கு மிக அவசியம் என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் படித்து பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சனியின் பொதுத்தன்மை. தொழில்காரகன், எதையும் தாமதமாக்குபவர், ஆயுள், கடின உழைப்பு, உடல் ஊனம், ஊனமுற்றோர், வயதானவர்கள், வயதோதிகம், இரவு, உற்சாகமின்மை, சந்தேகம், குறை, குளிர்ச்சி, கர்மா, கஷ்டங்கள், தாழ்வு மனப்பான்மை, எதுவும் நீண்ட காலத்திற்கு தொடர்வது, மேற்கு திசை, அசுத்தம் நிறைந்த பகுதியில் வாழ்பவர்கள் போன்றவற்றை சனி குறிக்கும். உறவுகளில் சனி வீட்டில் உள்ள வயதானவர்களை குறிக்கும். தொழிலில் வேலைக்காரர்களை குறிக்கும். உறுப்புகளில் சனி கால்கள், கால்பாதம், கால் மூட்டு, தாடை, பெருங்குடல் போன்ற உறுப்புகளை குறிக்கும். பொருட்களில் சனி பரம்பரை பொருட்கள், அசுத்தமான பொருட்கள், பயன்படாத பொருட்கள், பழைய பொருட்கள், புராதான பொருட்கள், பூர்வீக பொருட்கள், நினைவு சின்னங்கள், தொன்மையான பொருட்கள், நினைவு பொருட்கள், கழிவு பொருட்கள், எண்ணெய், இரும்பு வகைகள் அனைத்தும், எரிபொருட்கள், நிலக்கரி, கேஸ், சிலிண்டர், பெட்ரோல், மதுபானம், ஆச்சாரக் குறைவான அனைத்து பொருட்கள் போன்றவற்றை குறிக்கும். தெய்வங்களில் சனி ஊர்காவல் தெய்வங்கள், சங்கிலி கருப்பு, மாடசாமி, பூர்வீக ஊரில் இருக்கும் தெய்வங்கள் போன்றோரை குறிக்கும். தொழில்களில் சனி அருவருக்கத்தக்க வேலை செய்பவர், ஐஸ் மற்றும் பதநீர் தொழில்கள், நிலக்கரி வியாபாரம், ஜெயிலர், தொட்டிகளை சுத்தப்படுத்துதல், துறவி, பிச்சை எடுத்தல், உழைப்பு அதிகம் ஊதியம் குறைவான தொழில்கள், சவக்குழி தோண்டுதல், தகர வேலை, இரும்பு, விவசாய அடிமை வேலை, கஷ்ட ஜீவனங்கள், குயவர், நார் உரித்தல், சாக்கு தைத்தல், பழைய பொருட்களை புதிய பொருட்களாக மாற்றுதல், சுரங்கத் தொழில், துப்புரவு பணியாளர்கள், தோட்ட வேலை செய்தல், மூடை சுமத்தல், கூலி வேலைகள், எண்ணெய், செருப்புத் தொழில், நவதானியங்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இரும்பு சம்பந்தமான பழுது பார்க்கும் வேலைகள், அனைத்து வித பழுது பார்க்கும் வேலைகள், பெயிண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள், கட்டிடங்கள் சம்பந்தமான கூலி வேலைகள், அடிமை தொழில்கள் போன்றவற்றை குறிக்கும்.